இது பஞ்ச ரதங்களில் இது ஒன்றாவது கடைசியாக இருக்கிறது. எல்லாம் பாறையை குடஞ்சி, அதனால தான் குகை கோயில் என்பாங்க. குடஞ்சி எடுத்ததுனால குகை போல் இருக்குது. மேலே ஏறுறதுக்கு இதில் பாதை இல்லை. இந்த வழியாக போகலாம். இதோ முன்னாடி ரொம்ப அருமையாக எழுதியிருக்கு, பண்ணியிருக்காங்க. ஒரு கலசம் போல் மேலே வச்சுருக்காங்க. அப்படியே வெளியில் போகலாம், அந்த பக்கமாக போகலாம். அதில் இந்த பக்கம் இருக்குது, இந்த பக்கம் இருக்குது. நான் போகல. அது ஏறுறதுக்கு பாதையே இல்லை. ஆஹா, இது மேலே ஏற முடியாது. இதெல்லாம் ஏற முடியாது.
ಆಯ್ತಾ ಇಲ್ಲ?
மேலே ஏறத்துக்கு பாதையெல்லாம் இல்லை. அப்படியே ஃபுல்லாக பாறைகள் தான். இது மாமல்லபுரம். மாமல்லன் என்றாலே மகாபலிபுரம். இங்கே மாமல்லன் என்று சொல்லக்கூடிய பல்லவன் தான் மாமல்லன் என்று அழைக்கக்கூடிய பல்லவன் தான். அவர்கள் செய்த இந்த குகை கோயில்தான். பஞ்சரதத்தில் இது எல்லாமே ஒரே இடத்துல அமைஞ்சிருக்கு. உள்ளே வர்றதுக்கு கட்டணம் உண்டு. அது ஒரு ஆளுக்கு நாற்பது ரூபா. இது ஒரு நல்லா இருக்குது. இது ஒரு கோயில். எல்லாமே இப்படி சின்ன சின்ன வெள்ளைக்கா இதுதான், பாறைகள் தான். பாறைகள் மேலே பண்ணியிருக்காங்க. இது ரொம்ப அற்புதமாக பண்ணியிருக்காங்க. எல்லாமே அற்புதம். அஞ்சு இருக்குது. அதனால தான் பஞ்ச ரதங்கள்ங்கிறாங்க. எல்லாம் குடஞ்சி எடுத்தது தான். சிற்ப வேலைப்பாடுகள் வெளியில தான் இருக்குது. எதிர்க்க இது நகுலா சகாதேவா ரதா. நகுலா சகாதேவா ரதா பஞ்சபாண்டவர்களில் இவர் ஒருத்தர். இதுதான் அந்த இது. ஓ, சுரண்டிருக்காங்க பாருங்கள். இப்படி சுரண்டி சுரண்டி தான் எடுத்திருக்காங்க. இது எல்லாமே எல்லாமே சுரண்டி சுரண்டி தான் எடுத்திருக்காங்க. இது ரொம்ப நாளாக வந்து வந்து பார்க்கறது மட்டும் இல்லை, ஒரு வீடியோ எடுக்கணும். என்னுடைய யூடியூப் சேனல் சிதம்பரம் கொள்ளிடத்துக்காக அதை செய்யணும் அப்படிங்கிறதுக்கு தான் நான் வந்தேன். நாற்பது ரூபா கட்டணம் ஒரு ஆளுக்கு, இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு எடுத்தாச்சு. நல்லா இருக்குது, எல்லாமே நல்லா இருக்குது.
இது யானை. அப்படியே பின்னாடி வந்து இதெல்லாம் இருக்குது. நல்லாவே பண்ணியிருக்காங்க. நாற்பது ரூபா கொடுத்தாலும் it is worth. இதெல்லாம் மேலே வந்து உடஞ்சிருக்கு. ஒரு லைட்டை இது போல் வச்சுருக்காங்க. தீபம் வைக்கிறதுக்கான இது போல் வச்சுருக்காங்க. எல்லாம் உடச்சிட்டாங்க. இது படி இருக்குது மேலே போகிறதுக்கு. நான் மேலே ஏறிட்டு வந்துட்டேன். இது மாமல்லபுரம் பேருந்து நிலையத்திலிருந்து சுமார் ஒரு ஒரு கிலோமீட்டர் தான். நுழைவு கட்டணம் இருக்குது. ஒரு ஆளுக்கு நாற்பது ரூபா. எல்லாம் குடஞ்சி எடுத்தது தான். நல்லாவே பண்ணியிருக்காங்க. இந்த வாழெல்லாம் எடுத்துட்டாங்க. ஒரு எடுத்து நகர்ந்து போகிறதுக்காக தான் இப்படி ஓட்டையெல்லாம் போட்டிருக்காங்க. நகர்த்தணும் இல்லையா? நகர்த்தி வச்சு தான் இருக்காங்க. அதே இடத்துல வச்சாங்களான்னு தெரியல. இல்லை உடஞ்சிட்டு தான் தெரியல. இவர் எங்கே இருக்காருன்னு தெரியல, பார்க்கணும். அப்படியே என்ன பிடிங்களா? அப்படியே ஒரே நிமிஷம்.
Photo video.
அப்படியே அப்படியே கால் பண்ணுங்க. ஒன்றுமே பண்ணாதீங்க. ஜஸ்ட்டு அப்படியே அப்படியே வைங்க. வீடியோ வீடியோ மோடில் தான் இருக்குது.
ஆ.
அப்படியே பிடிங்க. Okay, thank you. Sea is very near. அப்படியே பார்த்தா கடல் நல்லா தெரியுது. மகாபலிபுரம். மேலே இதை பார்க்குறதுக்கு தான் வந்திருக்கோம். ஸ்டெப்ஸ் இருக்குது. மக்கள் ஒரே ஒரு பாதை தான். அப்படியே மேலே ஒரு மண்டபம் போல் வச்சுருக்காங்க. அதை போய் பார்த்துட்டு வந்துடலான்ட்டு தான் மேலே ஏறி இருக்கோம். ஜனம் அதிகமாக இருக்குது. ஆ, மேலே ஏறுங்கம்மா, மெதுவாக ஏறுங்க, ஏறுங்க ஏறுங்க. எல்லாம் கீழே வச்சுட்டு அது மேலே வந்து வச்சுருக்காங்க. அதை கீழே விழாமல் இருக்கிறதுக்காக தான் கீழே கல்லெல்லாம் வச்சுருக்காங்க.
வழுக்கமா இதாம்மா இதாம்மா வழுக்கம் வழுக்கம்.
மேலே ஏறி படிக்கட்டில் ஏறிக்கம்மா. இது லைட் ஹவுஸ். மாமல்லபுரத்தில் இருக்கக்கூடிய லைட் ஹவுஸ். மேலே ஏறி இறங்கலாம். நான் முன்னாடி வந்திருக்கிறேன். இப்போ போகலை, ஒரே கூட்டமாக இருக்குது. அது கொஞ்சம் சௌரியமாக தான் இருக்குது. ஆனால் ஏறி இறங்குறது கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும். பக்கத்துலேயே பனை மரம் இருக்குது. பாறைகள் தான், ஃபுல்லாக பாறைகள் தான். போகலாமா?
ம்
வாங்க, அப்படியே பிடிங்க, அப்படியே பிடிங்க, உள்ளே போயிடுங்க. அப்படியே என்ன பிடிங்க, அவ்வளோதான். இது வராப்புல கீழே வந்து
நடந்து வாங்க, நடந்து வாங்க, நடந்து வாங்க சார்.
சரி இருங்க, அப்படியே ஒரு இது எடுங்க, ஃபோட்டோவாக எடுங்க. ஆ, எல்லாம் ஒரே பாறையில் செதுக்குனது தான்.
பன்னி மாதிரி இருக்கு
மந்தி, குரங்கு, பன்னி இருக்குது. இதோ முதலை போல் முதலை போல் இருக்குது.
பரதநாட்டியம் டான்ஸ்
முதலையா இதுன்னு தெரில. இது சிங்கம்.
யாருன்னு தெரியல. இதுல ரெண்டு யானை.
இதெல்லாம் சிற்பங்கள் தான். ஒவ்வொரு தெய்வ சிற்பம், தெய்வ சிலைகள் தான் இதெல்லாம். ஒரே கல்லில் வச்சுருக்காங்க. மகேந்திர பல்லவன் ரெண்டாயிரத்தி ஐநூறு வருடங்களுக்கு முன்பு இவ்வளோ உயரத்துக்கு செதுக்கியிருக்காங்கன்னா எப்படியோ பிரமாதமாக தான் செஞ்சுருக்காங்க. நல்லாவே பண்ணியிருக்காங்க. எல்லாமே இருக்குது, நல்லாவே இருக்குது.
மனசுல தோண்டிக்கிட்டு செஞ்சிருக்காங்க எல்லாத்தையும். மகேந்திர பல்லவரே மனசுல தோணுனதெல்லாம் செஞ்சுட்டு போயிருக்காரு போல, எல்லாம் செஞ்சிருக்காங்க.
பல்லவர்கள் ஒரே டிராஃபிக்காக இருக்குது.